சிருஷ்டி ஜோதிடத்தின் காலை அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் குரோதி வருஷம், அதாவது தமிழ் புத்தாண்டு 2024 சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு துவங்குகிறது. அதன் அடிப்படையில் இந்த 60 தமிழ் வருடங்களில் இந்த ஆண்டில் பிறக்கும், அதாவது 2024 சித்திரையில் பிறக்கும் ஆண்டிற்கான பெயராக குரோதி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குரோதி வருடம், இந்த குரோதி வருடத்தில் அதற்கான பொருள், அந்த குரோதி வருஷத்தைய வெண்பாவிற்கான பொருளாக இந்த ஆண்டு கடுமையான வருடமாக இருக்கக்கூடும். திருடர்கள் கை மேலோங்கும். இதனால் களவு, கலகம், போலீஸ் தொல்லை போன்றவையெல்லாம் இருக்கக்கூடும். மக்களிடையே பயம் நிலவும். தேவையான நேரத்தில் மழை குறைவாகவும் தேவையற்ற நேரங்களில் அதிக பனிப்பொழிவு, மழைப்பொழிவு, வெள்ளம் போன்றவை சூழ்ந்து இருக்கும். இதனால் காய்கறிகள், உணவுப் பொருட்கள், காய் கனி வகைகள் பற்றாக்குறை, அதனால் விலையேற்றம் காணப்படும். பயிர்களை பூச்சிகள் தாக்குவதால் அற்பமான விளைச்சலே இருக்கக்கூடும். அதனாலும் விலைவாசி ஏற்றம் இருக்கக்கூடும்.